ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து டெய்லியும் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா பொருந்தாத சொல், அதுதான் வந்து பார்க்க போகிறோம். Part-two வீடியோஸ் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நோட்டில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். தாவரத்தின் பிஞ்சு வகைகளில் இடம்பெறாத சொல் என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? வடு, மூசு, கவ்வை இதெல்லாமே தாவரத்தோட பிஞ்சு வகையில் வந்து வரும். இந்த தாறுன்றது எதில் வரும்? குலை வகையில் வந்து வரும். வாழை மரத்தில் இருக்கு இல்லையா குலை, அதில் வந்து வரும். ஸோ அப்போ இது மூணும் பிஞ்சு வகையில் வரும், தாறுன்றது குலை வகையில் வரும். நோட் பண்ணிக்கோங்க. அப்போ நமக்கு தப்பானது என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி தாறு. தாறு எதில் வரும்? குலை வகையில் வரும். ஓகேங்களா? நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். பொருந்தாததுனாலும் நம்ம எ எந்த அடிப்படையில் அது வந்து பொருந்தாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அதையும் என்ன பண்ணணும், சைடில் நோட் பண்ணி வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு பொருந்தாத சொல்ல கேட்குறாங்க எச்சங்களோட அடிப்படையில். சரி, எச்சங்களோட அடிப்படையில் நம்ம எப்படி பொருந்தாத சொல் சொல்கிறது அப்படின்னா படித்து ஊ ஊ சவுண்ட் வந்திருக்கு. அடுத்தது படித்த ஆ சவுண்ட் வந்திருக்கு. அடுத்தது படித்து அது இது ஊ சவுண்ட் வந்திருக்கு. பாய்ந்து இதுவும் ஊ சவுண்ட் வந்திருக்கு. அப்போ இது மூணு வந்து ஊ சவுண்டு. ஊ சவுண்டு வந்தால் என்ன, பெயரெச்சமா வினையெச்சமா? எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இங்கே ஆ சவுண்ட் வந்திருக்கு. ஓகே, அப்போ ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாமா? பொருந்தாது எது? Option C. இப்படி தான் நீங்கள் என்ன பண்ணணும், பொருந்தாது கண்டுபிடிக்கணும். ஓகே, எச்சங்கள் அப்படின்னா பெயரெச்சம் வினையெச்சம் இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படின்னா தான் நம்ம என்ன பண்ண முடியும், போட முடியும். அடுத்தது மங்கள வழக்கு சொல் அல்லாதது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரி, ஓகே, எப்படி கண்டுபிடிக்கிறது மங்கள வழக்கு சொல் அல்லாதது அப்படின்னா, ஏற்கனவே நீ ஸ்கூல் புக்கில் இலக்கணம் படிச்சிருந்தீங்கனாலே இது வந்து போடலாம். இந்த திருமுகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓலை, ஓலைக்கு பதிலாக யூஸ் பண்ணுறதான் என்ன அப்படின்னா திருமுகம். திருமுகம் எதுக்கு? ஓலைக்கு பதிலாக வந்து யூஸ் பண்ணுவாங்க. சுடுகாடு, நன்காடு அப்படின்னா சுடுகாடு. சரிங்களா? வெள்ளாடு அப்படின்னா, வெள்ளாடுன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆட்டை குறிக்கிற சொல்லுது வெள்ளாடு. அடுத்தது சேனாடு அப்படின்னா ஒரு நாட்டை வந்து குறிக்கும். சரிங்களா? சேனாடுனாலே நாட்டை குறிக்கிறது. இதெல்லாமே மங்கள சொல்லு. மங்கள வழக்கு சொல் அல்லாது என்ன அப்படின்னா நாட்டு. ஏன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து குறிக்குது. மங்கள வழக்கு சொல் என்னன்னா மங்களமில்லாத சொற்களை ஒரு மங்களமான சொற்களால் சொல்கிறது தான் என்ன அப்படின்னா மங்கள வழக்கு சொல்லுன்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. இந்த சேனாடுன்றது ஸ்ட்ரைட்டாக நாட்டை குறிக்குதுன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. இதுக்கெல்லாம் வேற வேற பேர் இருக்கும். திருமுகன்றது ஓலையை குறிக்கும், அதை தான் நம்ம திருமுகம்னு சொல்கிறோம். அதை வேற ஒரு பொருள் இருக்கோ அதை வந்து நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணி திருமுகம்னு சொல்லுவோம். நன்காடு அப்படின்னா சுடுகாடு, வெள்ளாடு தெற்கே, சேனாடுன்றது ஒரு நாட்டை குறிக்கும் நமக்கு அப்பயே வந்து தெரியும். ஸோ அப்போ நம்ம ஆப்ஷன் டி ஈஸியாக பொருந்தாது அப்படின்னு சொல்லி போட்டுடலாம். அடுத்தது திருவள்ளுவர் கொடுத்துட்டாங்க. அவரோட காலம் கிமு முப்பத்தி ஒன்று தான். குறள் வெண்பாக்கள் தான். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளை கொண்டதுன்னு நமக்கு தெரியும். இது பதினேழு மேல் கணக்கு நூலா கீழ்கணக்கு நூலா? இது பதினேழு கீழ்கணக்கு நூல். சரிங்களா? அப்போ நமக்கு தவறானது என்ன? Option D. ஈஸியாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பொருந்தாத ரிஜெக்ட் பண்ணிடலாம்.
ஓகே, அடுத்த கொஷின் பார்க்கலாமா? அடுத்த கொஷின் பொருந்தாத இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. செய் அப்படின்னா வயல் ரைட்டு, வரை அப்படின்னா மலை ரைட்டு, தாள் அப்படின்னா முயற்சி ரைட்டு. அப்போ மஞ்சள்னா என்ன வரும்? சாரி, மஞ்சுனா என்ன வரும் அப்படின்னா மேகம்னு வரும். சரிங்களா? மேகம் இல்லைன்னா பனின்னு சொல்லி வரும். அப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? மலைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன் டி நமக்கு ஆப்ஷன் டி தான் வந்து பொருந்தாத இணை. நெக்ஸ்ட்டு இதில் பாருங்கள், பொருந்தாத சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பொருந்தாத சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அரசு, மூழ்கு, எய்து, மார்பு. இது மூணும் மூழ்கு பூ, அதுக்கப்புறம் எய்ப்பு, மார்பு அப்படின்னு சொல்லி பூ பெற்ற சொல் வந்து வந்திருக்கும். இதில் அரசுன்றதுல வந்து வராது. ஸோ அப்போ ஆப்ஷன் ஏ வந்து நமக்கு ராங் ஆன்சர். அடுத்தது குற்றியலுகரத்தோடு பொருந்தாத சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. எப்படி குற்றியலுகரத்தோடு பொருந்தாத சொல்ல கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, குற்றியலுகரம்னா என்ன? தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரை அளவு குறைஞ்சு ஒலிக்கிறது. இதான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதில் குற்றியலுகரம் அப்படின்னா உயிர்த்தொடர், வன்தொடர், மென்தொடர், நெடில் தொடர்னு சொல்லிட்டு குற்றியலுகரத்தில் நிறைய வகைகள் இருக்குது. இது மூணும் குற்றியலுகரத்தில் வரும். இது மட்டும் எதில் வரும் அப்படின்னா முற்றிய லுகரத்தில் வந்து வரும். சரிங்களா? முற்றிய லுகரத்தில் வந்து வரும். முற்றிய லுகரத்துக்கு எடுத்துக்காட்டு தான் அது. ஏன்னா அது வந்து முழுமையாக ஒலிக்கும். தனி குறியில அடுத்து ஒரு வல்லினம் வந்து வந்திருக்குன்னு சொன்னால் அது வந்து முற்றியலுகரம். ஆன்றது தனி குறிலா, அதை அடுத்து ஒரு வல்லின உகரம் வந்து வந்திருக்கு. வல்லினம்னா என்ன? கசட தபர, இந்த தாவரிசையில் வந்து வந்திருக்கு. அதை தொடர்ந்து ஒரு வல்லினம் வந்து வந்திருக்கிறதுனால நம்ம இது என்ன சொல்லலாம் அப்படின்னா முற்றியலுகரம். அப்போ இது மூணும் என்னது அப்படின்னா குற்றியலுகரத்தில் வரும். இந்த அது மட்டும் முற்றியலுகரத்தில் வரும். முற்றியலுகரம்னா என்ன? தனி குறியில அடுத்து ஒரு வல்லின உகரம் வந்து வந்திருக்கும். சரிங்களா? இது தனி குறியில், இதை அடுத்து ஒரு வல்லின உகரம். வல்லினம்னா என்ன? கசட தபர. அந்த லைனில் பார்த்தீங்கன்னா இந்த தாவரிசையில் வந்து வந்திருக்கு. இதுதான் வந்து வல்லின உகரம் வந்திருக்கா. ஸோ அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? முற்றியல் உகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகே, அடுத்தது பொருந்தாத சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதில் பொருந்தாத சொல்லுன்னா நம்ம வன்தொடர், மென்தொடர், இடைத்தொடர் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். கடைத்தொடர் மட்டும் வந்து நம்ம இன்ன வரைக்கும் பார்த்ததில்லை. அப்போ தப்பு. அடுத்தது பொருந்தாத இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதில் நிறை அப்படின்னா மேன்மை ரைட்டு, மதம் கொள்கை ரைட்டு, பொறை பொறுமை ரைட்டு. மையல்னா என்னன்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம், விருப்பம் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். மையல்னா என்ன? விருப்பம் சொல்லி படிச்சிருப்போம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? நட்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ தவறான ஆன்சர் ஆப்ஷன் டி. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மையல்னா என்ன அப்படின்னு சொல்லி சைடில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மையல் அப்படின்னா விருப்பம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு பொருந்தாத இணை பாருங்க. வங்கம் அப்படின்னா கப்பல் ரைட்டு. நீக்கான் அப்படின்னா நாவை ஓட்டுபவன் ரைட்டு. எல் அப்படின்னு என்ன சொல்லுவோம்? பகல் அப்படின்னு சொல் ப பகல் அப்படின்னு தான் நம்ம படிச்சிருக்கோம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? காற்றுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஈஸியாக நம்ம ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணிடலாமா? அப்போ ஆப்ஷன் சி. ஓகே. அடுத்து மாட ஒள்ளேரி அப்படின்னா கலங்கரை விளக்கம், இதுவும் ரைட். அப்போ இதில் நமக்கு தப்பாக இருக்கிறது எது? எல் வந்து தப்பாக இருக்குது. எல் அப்படின்னா அதுக்கு மீனிங் என்ன? பகல். ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க. இவை மூன்றன் நாமம் கெடக்கெடும் நோய் என நோய் என்னும் திருக்குறளையொட்டி பொருந்தாத சொல்ல கண்டுபிடிச்சிருக்க சொல்லியிருக்காங்க. திருக்குறளில் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த காமம், மயக்கம், வெகுளி இது எல்லாமே எதில் வரும் அப்படின்னா தீய குணத்தில் வந்து வரும். சரிங்களா? தீய குணத்தில் வந்து வரும். இந்த இன்பம் மட்டும் நல்ல குணம். சரிங்களா? அப்போ இது மூணு தீய குணம். அப்போ நமக்கு தனியாக இருக்கிறது என்ன? இன்பம். இன்பம் நல்ல குணத்தில் வரும். அப்போ திருக்குறளில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா திருக்குறளுக்கு மீனிங் படித்தா மட்டும் தான் இது வந்து போட முடியும். இந்த காமம், மயக்கம், வெகுளிலாம் எதில் வரும் அப்படின்னா தீய குணத்தில் வந்து வரும். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் தாவரத்தோட இளம் நிலையை குறிக்காத சொல் என்ன அப்படின்னு பார்த்தா மட்டை. மட்டைனா என்ன? பனை, தென்னைலாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? பனை மரம், தென்னை மரம். அதோட ஒரு முதிர்ந்த பகுதியை குறிக்கிறது தான் என்ன அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? மட்டை. ஓகேவா? நல்லா காஞ்சி போய் மட்டை வந்து விழுது இல்லையா, அதுதான் வந்து சொல்லுவோம். அப்போ தாவரத்தின் இளம் நிலையை குறிக்காத சொல் என்ன? மட்டை. அப்போ இளம் நிலைன்னா என்ன? இந்த மடலி, குருத்து, பைங்கூழ் எல்லாமே இளம் நிலையில வந்து வரும். ஓகே, நெக்ஸ்ட்டு பொருந்தாத இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ் எண்கள் தெரிஞ்சிருக்கணும். தமிழ் எண்களுக்கு ஷார்ட்கட் போட்டு படித்து வச்சுக்கோங்க. அப்போ இதில் ஒன்றுனா கா ரைட்டு, ரெண்டுனா ஊ ரைட்டு, மூணுனா நா ரைட்டு, அடுத்தது நாலுனா என்ன வரும்? சாதா வந்து வரும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஏ கொடுத்துருக்காங்க. அப்போ ஈஸியாக ரிஜெக்ட் பண்ணிடலாமா? பொருந்தாதது என்ன? Option D. Next முற்றியலுகரம். முற்றியலுகரம்னா முன்னையே நான் சொன்னது தான், முழுமையாக வந்து ஒலிக்கும். ஓகேங்களா? முற்றியலுகரம்னா இது எப்படி முழுமையாக வந்து ஒலிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஓகே, அப்போ முற்றியலுகரத்துக்கு பொருந்தாத சொல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. முற்றியலுகரத்துக்கு பொருந்தாத சொல் என்ன அப்படின்னா ஆறு வந்து வரும். ஆறு நமக்கு எதில் வரும் அப்படின்னா நெடில் தொடர் குற்றியலுகரத்தில் வந்து வரும். நெடில் தொடர் குற்றியலுகரம்னா என்ன? ரெண்டு எழுத்து சொற்களாக வந்து வரும். ஓகேவா? அப்போ ஆன்றது நெடில், தூண்டுறது அந்த குற்றியலுகர சொற்கள் வந்து முடிஞ்சிருக்குது அந்த குசுடு துபுரில். அப்போ இது நெடில் தொடர் குற்றியலுகரம். அப்போ நமக்கு முற்றியலுகரத்தில் ஆறு வந்து வராது. ஈஸியாக நம்ம ரிஜெக்ட் பண்ணிடலாம். அடுத்தது பொருந்தாத சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதில் எப்படி பொருந்தாத சொல் கண்டுபிடிக்கிறது? உயிர்மை, ஆயுதம், உயிரிழபடை, ஒற்றையிலபடை, குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம் சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். இதில் உயிரெழுத்து தனியாக நிற்கிது. அப்போ நம்ம இது மூணும் ஒரு இதில் வரும். அப்போ உயிரெழுத்து தப்பு இப்படின்னு சொல்லி நம்ம ஆப்ஷனை ரிஜெக்ட் பண்ணிடலாம். அடுத்தது சொற்களோட அடிப்படையில் பாருங்கள், சொற்களின் கூட்டப்பெயர்கள் பின் வருவனவற்றுள் மக்கள் என்னும் சொல்லோடு பொருந்தாத கூட்டு பெயரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த தொகுதி, மன்றம், கூட்டம் இது எல்லாமே நமக்கு மனிதர்களை வந்து குறிக்கும். சரிங்களா? இந்த மந்தைன்றது என்ன சொல்லுவோம்? ஆட்டு மந்தை, மாட்டு மந்தை அப்படின்னு சொல்லி விலங்குகளை குறிக்கும். அப்போ இது விலங்கை குறிக்கும். இது மூணும் நமக்கு எதை குறிக்கும் அப்படின்னா மக்களை வந்து குறிக்கும். அப்போ நமக்கு இதில் தனியாக நில இருக்கிறது என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி, ஆப்ஷன் சி மந்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முற்றிலுகரம், முற்றிலுகரம் அப்படின்னா முழுமையாக வந்து ஒலிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இதில் பாருங்கள், பசு அப்படின்னா ரெண்டு குறில் மட்டும்தான் வந்திருக்கு. அடுத்தது விடுலையும் குறில் மட் குறில் தான் வந்திருக்கு. பசுன்றது இது குறில், ஓகேவா? இது அந்த உகரம், குசுடு துபுருன்ற உகரம். அதே மாதிரி விடுல இது குறில், குசுடு துபுருன்ற உகரம், உகரம் வந்திருக்கு, டூ வந்திருக்கு. அதே மாதிரி கரு, கருவில் கான்றது குறில், அதுக்கப்புறம் இது வந்து உகரம். ஆனால் ஆறுன்றது ஆன்றது நெடிலு, சரிங்களா? ஆன்றது நெடிலு, ரூ வந்து அந்த உகரத்தில் வந்து முடிஞ்சிருக்கு. அப்போ நெடில் தொடர், ஓகேவா? நெடில் கூட ஒரு உகரம் வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம்? நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா முற்றியலுகரத்துக்கு பொருந்தாத சொல்லுல தான் நம்ம எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே. நெக்ஸ்ட்டு பொருந்தாத சொல். இப்போ இதில் எப்படி நம்ம பொருந்தாத சொல் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அருள், பொருள், இன்பம் இதெல்லாமே நம்ம திருக்குறளை பத் வந்து படிச்சிருப்போம். இந்த அறம் மட்டும் நமக்கு இதில் வந்து வராது. இப்போ ஈஸியாக நம்ம இதை வந்து போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு பொருந்தாத மரபு தொடரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே. எப்படி சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாமா? அள்ளி இறைத்தல், அதுக்கப்புறம் மணக்கோட்டை ஆறப்போடுதல், இதெல்லாமே மரபு தொடரில் வரும். இந்த தள்ளி வைத்தல் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக வந்து சொல்லணும், தள்ளி வச்சிருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இது மூணும் மரபு தொடரில் வரும். இது மட்டும் ஸ்ட்ரைட்டாக வந்து சொல்கிறதுனால அப்போ இது வந்து வராது. அப்போ ஈஸியாக ரிஜெக்ட் பண்ணிடலாம், ஆப்ஷன் ஏன்ட்டு. நெக்ஸ்ட்டு பிஞ்சு வகைகளில் பொருந்தாத எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ பிஞ்சு வகைகளில் பொருந்தாது என்ன அப்படின்னா கொப்பு. கொப்புனா ஏன் பொருந்தாது அப்படின்னா இது கிளையில் வந்து வரும். அப்போ கிளை பிரிவில் வந்து வரும். அதனால் நம்ம என்ன சொல்லலாம், கொப்பை வந்து நம்ம பொருந்தாததாக சொல்லலாம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கொப்புன்றது கிளை பிரிவில் வந்து வரும். அடுத்தது பொருந்தாத இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதில் பொருந்தாத இணை அப்படின்னா இரடி அப்படின்னா திணையில் வந்து வரும். ஆனால் இங்கே சோறுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நமக்கு தப்பு. கடும்புனா சுத்தம் ரைட்டு, அல்கினா தங்கி, ஆறினா அருமை. அடுத்தது பொருந்தாத இணை. பொருந்தாத இணை எப்படி சொல்லலாம்? ஏறுகோல் அப்படின்னா எருது கட்டி, எருது கட்டி இது வந்து ஒரு விளையாட்டோட பெயர், விளையாட்டினோட பெயர். ஆதிச்சநல்லூர் அரிக்கமேடு, ஓகேவா? இது ஒரு தொல்லியல் தளம், இது ஒரு தொல்லியல் தளம்.
பட்டிமன்றம், பட்டிமன்றம் இதுவுமே ஓகே தான். அதுவே திருவாரூர் அப்படின்னா இது வந்து நகரத்தை வந்து குறிக்கும். அதுவே கரக்கியூர் அப்படின்னு பார்த்தா கரக்கியூர் அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா கிராமத்தை வந்து குறிக்கும். ஸோ நமக்கு பொருந்தாது எப்படின்னா இப்படி தான். அப்போ ஆப்ஷன் சி, இது நகரம் இது கிராமம், அப்போ ரெண்டு மே அன்மேட்ச்சு. அப்போ நம்ம ஈஸியாக வந்து ரிஜெக்ட் பண்ணிடலாம் ஆப்ஷன் சி அப்படின்ட்டு. அடுத்தது பொருந்தாத சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதில் வந்து சிற்றில் சிறுபறை சிறுதேர் இதெல்லாமே நம்ம வந்து பிள்ளை பருவத்தில் வந்து படிச்சிருப்போம். பிள்ளை பருவங்கள் படிச்சிருப்பீங்க இல்லையா? முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழில் பிள்ளை பருவங்கள் வந்து படிச்சிருப்பீங்க. அப்போ அந்த சிற்றில் சிறுபறை சிறுதேர் இதெல்லாமே அதில் வந்து வரும். அப்போ நமக்கு ஊ நெக்ஸ்ட் கொஷின், பண்பு, மஞ்சு, கண்டு, எக்கு இதில் பொருந்தாத சொல் என்னன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதில் நம்ம ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம். இது மட்டும் ஆயத்தொடர் குற்றியலுகரத்தில் வந்து வரும். அப்போ ஆப்ஷன் டி வந்து நம்ம என்ன சொல்லலாம், பொருந்தாதது அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். அடுத்தது பொருந்தாத சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. மதுரை, ஓகே. இதில் எப்படி பொருந்தாத சொல் கண்டுபிடிக்கிறது? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இதெல்லாமே ஐந்து வகை நிலங்களில் வந்து வருது. மதுரைன்றதை நம்ம நகரம்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அப்போ ஈஸியாக என்ன பண்ணிடலாம், ரிஜெக்ட் பண்ணிடலாம். ஏன்னா இதெல்லாமே நில வகையில் வர்றது, இது வந்து நகரத்தில் வந்து வருது. ஈஸியாக வந்து ரிஜெக்ட் பண்ணிடலாம். அடுத்தது தவறான இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரி, தவறான இணையை எப்படி கண்டுபிடிக்கிறது? தார்னா மாலை, ரைட்டு. தமர் அப்படின்னா என்ன வரும்? உறவினர் அப்படின்னு சொல்லி வரும். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தமர் அப்படின்னா உறவினர்னு வரும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? பகைவர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தப்பு. முனிவுனா சினம் ரைட்டு, கவரினா சாமரை ரைட்டு, தார் அப்படின்னா மாலை ரைட்டு. அப்போ நம்ம சொல் பொருள் படித்தாதான் என்ன சொல்லும் பொருளும் படிக்கணும். அப்போ நம்ம சிக்ஸ்த்து டு டுவெல்த்து கண்டிப்பாக ஏ டு செட் படித்தா மட்டும்தான் இலக்கணமும் படிக்கணும், செயலும் படிக்கணும், உரைநடையும் படிக்கணும். ஏன்னா உரைநடை செயலில் தான் நமக்கு வந்து இந்த சொல் பொருள்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்போ நம்மளால் ஈஸியாக இந்த மாதிரிலாம் மேட்ச் பண்ணி போட முடியும். சரிங்களா? இப்போ தமர் அப்படின்னா பகைவர் கிடையாது, உறவினர். சரியா? நெக்ஸ்ட்டு பொருந்தாத பேரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. எப்படி இதில் நம்ம பொருந்தாத பேர் கண்டுபிடிக்கிறது அக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை. நீலாம்பிகை அம்மையார் பார்த்திங்கன்னா இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த தமிழர் தமிழறிஞர்கள். சரிங்களா? இவங்க வந்து இருபதாம் நூற்றாண்டில் வந்து வாழ்ந்திருப்பாங்க. இவங்க எல்லாமே இந்த ஔவையார், அதுக்கப்புறம் காவற்பெண்டு, நப்பசிலர், இவங்க எல்லாமே சங்ககால புலவர்கள் சொல்லி பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? அப்போ ஈஸியாக நம்ம இதை வச்சே ரிஜெக்ட் பண்ணிடலாம். இவங்களாம் சங்ககால புலவர்கள். நீலாம்பிகை அம்மையார்லாம் இருபதாம் நூற்றாண்டில் வந்து வாழ்ந்த ஒரு. நெக்ஸ்ட் கொஷின், பொருந்தாத சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதில் எப்படி நம்ம பொருந்தாத சொல் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா பாடுகிறாள், நடித்தார், நடிக்கின்றார், சிரிக்கின்றான்னு கொடுத்துட்டாங்க. சரி, ஓகே. இதில் நடித்தார் அப்படின்றது நமக்கு எந்த காலத்தில் வரும் அப்படின்னா இறந்த காலத்தில் வந்து வரும். இறந்த காலத்தில் வந்து வரும். அதுவே பாடுகிறாள், நடிக்கின்றாள், சிரிக்கின்றாள் அப்படின்னா இதெல்லாமே நிகழ்காலத்தில் வந்து வரும். காலத்தோட அடிப்படையில் நம்ம வந்து பொருந்தாத வந்து என்ன பண்ணிடலாம், ஈஸியாக ரிஜெக்ட் பண்ணிடலாம். இப்போ நடித்தார்ன்றது இறந்த காலம். அப்போ இதுதான் வந்து நமக்கு பொருந்தாதது.
அடுத்தது பொருந்தாத சொல் அப்படின்னா இதெல்லாமே ஸ்டேட்டில் வரும், இது மட்டும் கண்ட்ரியில் வரும், நான் முன்னையே சொன்னது தான். ஆனால் இந்த கொஷின்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் டைம்ஸ் மேலே ரிப்பீட்டடாக கேட்டாங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது பொருந்தாத சொல்லை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரி, பொருந்தாத சொல் விரிமலர். ஏன் இது வந்து சொல்கிறாங்க அப்படின்னா விரிமலர்னா விரிந்த மலர், மூணு காலத்துலேயும் வரும். விரிந்த மலர், விரிகின்ற மலர், விரியும் மலர்னு சொல்லிட்டு மூணு காலத்தில் வந்து சொல்லுவோம். அந்த மாதிரி மூணு காலத்தில் சொன்னோம் அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்லியிருப்போம்? வினைத்தொகை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம். சரிங்களா? வினைத்தொகைன்னு சொல்லி சொல்லியிருப்போம். இந்த கருங்குவளை, செம்மை கூட்டல் மலர், செம்மை கூட்டல் நெல், அதுக்கப்புறம் கருமை கூட்டல் குவளைன்னு சொல்லி நம்ம பிரிப்போம். இது மூணும் பண்பு தொகையில் வந்து வரும். கருங்குவளை, செந்நெல், செம்மலர். ஓகேங்களா? இது மூணும் பண்பு தொகையில் வரும். இந்த விரி மலர் மட்டும் நமக்கு வினை தொகையில் வரும். ஸோ நமக்கு தவறானது ஆப்ஷன் சி. அடுத்தது பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து. இது எப்படி போடுறது அப்படின்னா அந்த கசட தப்பற வல்லினம், மெல்லினம், இடையினம் இருக்கு இல்லையா? வல்லினம்னா என்ன? கசட தபரன்னு சொல்லி படிச்சிருப்போம். சரிங்களா? குற்றியலுகரத்தில் வல்லினம், மெல்லினம், இடையினம், அதுக்கப்புறம் உயிர்த்தொடர், அதுக்கப்புறம் நெடில் தொடர், அதுக்கப்புறம் உயிர்மை தொடர்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. சரி, இதில் பாருங்கள், இக்கு வந்திருக்கு. ஓகே, இதில் இக்கு வந்திருக்கு. அடுத்து இட்டு வந்துருச்சு. சரி, ஓகே, இட்டு வந்துருச்சு. அடுத்தது பத்து, இத்து வந்துருச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா பி மட்டும் அந்த இஞ்சி வரல. இஞ்சின்றது என்ன? மெல்லினம். மெல்லினம்னா நனன நமனன்னு வரும், நனன நமனன்னு சொல்லி வரும். அப்போ இந்த இஞ்சின்றது நம்ம எதில் வந்திருக்கு? மெல்லினத்தில் வந்திருக்கு. அப்போ இது மூணும் நமக்கு வல்லினம், அந்த இது மட்டும் மெல்லினம். ஸோ அப்போ ஈஸியாக நம்ம ஆப்ஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணிடலாம். பஞ்சுன்றது மெல்லினம், இது மூணும் நமக்கு வல்லினம். இது எப்படி போட்டோம் அப்படின்னா அந்த வல்லினம்னா கசட தப்பற, மெல்லினம்னா நனன நமன, இடையினம் அப்படின்னா எரள வரல அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கணும். அதை வச்சு தான் இதை பொருந்தாத சொல் வந்து நம்ம போட முடியும். அடுத்தது மென்தொடர் குற்றியலுகரம் கேட்குறாங்க. மென்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா மென்தொடர்னாலே ஞனன நமனன்னு வரும், ஞனன நமனன்னு வரும். இதில் பாருங்கள், இஞ்சி வந்துருச்சு. ஓகே, அடுத்தது இன்னும் வந்துருச்சு, அடுத்தது இன்னும் வந்துருச்சு. சரி, ஓகே, இந்த எக்குன்றது ஆயுதத்தொடர் குற்றியலுகரம். அப்போ ஈஸியாக நம்ம என்ன பண்ணிடலாம்? மென்தொடருக்கு பொருந்தாது என்னென்னா இந்த ஆப்ஷன் டி ஆயுதத்தொடர். அப்போ இது மூணும் மென்தொடர் குற்றியலுகரம். மென்தொடர் குற்றியலுகரம்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். நனன நமன அது இருந்தால் தான் நம்மளால் போட முடியும். அடுத்தது பொருந்தாத சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதில் பொருந்தாத சொல் என்ன அப்படின்னா உம், ஐ, மற்று. இதெல்லாமே இடைச்சொற்களில் யூஸ் பண்ணுறது. உம், ஐ, மற்று இதெல்லாமே எதில் யூஸ் பண்ணுவாங்க? இடைச்சொற்களில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த மா வந்து இடைச்சொற்களில் வராது. ஸோ ஆப்ஷன் டி வந்து நமக்கு தப்பு. நெக்ஸ்ட்டு நிலவகை அல்லாத சொல் அப்படின்னா நம்ம எதை சொல்லலாம் அப்படின்னா பரிசு வந்து சொல்லலாம். பரிசு அப்படின்னா நம்ம கிஃப்ட் கொடுக்கறது. சரிங்களா? இதெல்லாமே இந்த தரிசு, சுவல், அவல் இதெல்லாமே நிலவகையில் வந்து வரும். இந்த பரிசுன்றது நிலத்தில் வந்து வராது. ஈஸியாக நம்ம ஃபைண்ட் ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு தாவரத்தின் இளம் பயிர் வகையை சூட்டாத சொல். ஓகேவா?
இளநீர் அப்படின்னா தென்னை மரத்துலேருந்து வரது. சரிங்களா? அது வந்து ஒரு பயிர் வந்து கிடையாது. ஓகேவா? அவங்க என்ன கேட்குறாங்க? இளம் பயிர் வகையை சூட்டாதது. ஏன்னா தென்னை மரம்ன்றது நமக்கு வந்து பயிர் கிடையாது. தென்னை மரத்துலேருந்து வரதா என்ன அப்படின்னா அந்த இளநீர். அப்போ இந்த நாற்று, குருத்து, பிள்ளை இதெல்லாமே தான் நமக்கு எதில் வரும் அப்படின்னா பயிர் வகையில் வந்து வரும். அடுத்தது பொருந்தாத சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சூம்பல், சொத்தை, அழுகல், கடலை. இதில் நம்ம ஈஸியாக போட்டுடலாம். சூம்பல், சொத்தை, அழுகல் இதெல்லாமே நமக்கு இந்த பழங்கள் வந்து கெட்டுப்போன நிலையை வந்து சொல்கிறது. ஓகேவா? கடலைன்றது நமக்கு பயிர் வகையில் வந்து வரும். நோட் பண்ணி வச்சுக்கோங்க சைடில். கடலை வந்து நமக்கு பயிர் வகையில் வரும். இந்த சூம்பல், சொத்தை, அழுகல் எல்லாமே அழுகி போன பழங்களோட நிலையை வந்து குறிக்கிறது. சரிங்களா? அப்போ ஈஸியாக நம்ம பொருந்தாத சொல் என்ன அப்படின்னா கடலைன்னு சொல்லி நம்ம ஈஸியாக ரிஜெக்ட் பண்ணிடலாம். அடுத்தது பொருந்தாத சொல் என்ன அப்படின்னா ஏரி, குளம், ஆறு. சரிங்களா? ஏரி, குளம், ஆறு இதெல்லாமே நீர்நிலைகளை குறிக்கிறதுன்னு நம்ம படிச்சிருப்போம். சரிங்களா? நீரின்றி அமையாத உலகம் படிச்சிருந்த டாபிக் படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். இதெல்லாமே நீர்நிலைகளை குறிக்கிறது நைன்த்தில். ஓகேவா? இந்த குணம்ன்றது நம்ம என்ன சொல்லுவோம்? பண்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். குணம்ன்றது ஒருவரோட பண்பை வந்து சொல்கிறது தான் குணம். அப்போ ஈஸியாக நம்ம ரிஜெக்ட் பண்ணிடலாம், ஆப்ஷன் சி. அடுத்தது பொருந்தாத இணையை தான் கேட்டிருக்காங்க. இதில் தூறு அப்படின்னா புதரோட அடிப்பகுதி, ரைட்டு. வெண்களி அப்படின்னா காய்ந்த களி, இதுவும் ரைட்டு. செம்மல் அப்படின்னா வாடிய பூ, இதுவும் ரைட்டு தான். கொழுந்தாடை அப்படின்னா கரும்போட நுனி வந்து வரும். அப்போ அதுதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கொழுந்தாடை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கரும்பின் நுனி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு தவறானது என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட்டு பொருந்தாத சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது எப்படி நம்ம பொருந்தாத சொல் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இந்த விளம்புதல், செப்புதல், மொழிதல் இதெல்லாமே ஒருத்தவங்க சொல்கிறத பேசுகிறத வந்து குறிக்கிறது. இந்த கேட்டல் மட்டும் காது கொடுத்து நம்ம கேட்குறத குறிக்கிறது. இதெல்லாமே ஒருத்தவங்க சொல்கிறத குறிக்கிறது. இது நம்ம காது கொடுத்து கேட்கணும், அப்படின்னா தான் நமக்கு வந்து கேட்கும். ஓகேங்களா? அப்போ நம்ம ஈஸியாக ரிஜெக்ட் பண்ணிடலாம், ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு பொருந்தாத இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? எப்படி பொருந்தாத இணையை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா கொற்றவை அப்படின்னா கிணறு. ஓகேவா? இது அடுத்தது முருகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுனை நீர், திருமால் அப்படின்னா காட்டாறு, இந்திரன் அப்படின்னா செங்கல் நீர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு இதுதான் வந்து தப்பு. நெக்ஸ்ட்டு தவறான இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சிலை அப்படின்னா வில், தெவ் அப்படின்னா பகைமை, புல் அப்படின்னா பறவை, ரைட்டு தான். சேந்தன அப்படின்னா சேர்ந்தனன்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. சேர்ந்தன அப்படின்னு என்ன வரும்னு சொல்லி நீங்கள் பொருள் வந்து எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒன்றுக்கும். நெக்ஸ்ட்டு அகத்திணை அல்லாததை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அகத்திணை அல்லாததை நம்ம எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், காஞ்சி. இது நெய்தல், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இதெல்லாமே அஞ்சு அகத்திணையில் வந்து வரும். இந்த காஞ்சின்றது மட்டும் நமக்கு எதில் வரும் அப்படின்னா புறத்திணையில் வந்து வரும். அப்போ இது மூணும் அகத்திணை, அப்போ காஞ்சின்றது புறத்திணை. ஈஸியாக நம்ம ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு கொழுந்து வகை அல்லாததை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதில் பனங்குருத்து கொழுந்து வகை தான், வேப்பங்கொழுந்து கொழுந்து வகை தான், நெல் துளிரும் கொழுந்து வகையில் தான் வந்து வரும். இந்த கீரை தண்டுன்றது கீரையோட முதிர்ந்த ஒரு தண்டை குறிக்கிறது தான். அப்போ இது வந்து நமக்கு வராது. ஆப்ஷன் ஏ வந்து நம்ம ஈஸியாக ரிஜெக்ட் பண்ணிடலாம். இது மூணுமே பார்த்திங்கன்னா ஒரு தாவரத்தோட இளமை பருவத்தை வந்து குறிக்கும். இது முதிர்ந்த பருவத்தை குறிக்கும். கீரை தண்டுனா முதிர்ந்துச்சு, முதிர்ந்ததாக கீரை வந்து அறுவடை பண்ணுவோம். இதெல்லாமே கொழுந்து, அது அப்போனா இளமை பருவத்தை குறிக்கிறது. இப்படியும் வந்து நம்ம சொல்லலாம். அடுத்தது குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நமக்கு இது கொண்ட நிலங்களில் பொருந்தாது என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ இது மூணுமே இந்த ஏ இந்த ஏபிசி இது மூணுமே குளிர்காலத்தில் இருக்கிற பெரும் பொழுதுகள்னு நம்ம சொல்லுவோம். இந்த முல்லை பாலை நிலங்கள் மட்டும் என்ன சொல்லுவோம் அப்படின்னா முல்லை அப்படின்னா குளிர்காலம், ஓகேவா? இது முதுவேனில் காலம்ல வந்து வரும். அதுக்கப்புறம் பின் இது ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா பின்பனி காலத்தில் வந்து சொல்லுவோம். இப்போ குளிர்காலத்தில் சொல்ல மாட்டோம். அப்போ நம்ம ஈஸியாக ரிஜெக்ட் பண்ணிடலாம் ஆப்ஷன் டின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பொருந்தாத இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. தாய் தந்தை உம்மை தொகை ரைட்டு. பனை மரம் சிறப்பு பெயர் முன்னாடியும் பொது பெயர் பின்னாடியும் வந்து வந்திருக்கு. அப்போ என்ன சொல்லலாம்? இருபெயரிட்டு பண்பு தொகைன்னு சொல்லி சொல்லலாம். வளர்த்தமிழ் வினைத்தொகை, வளர்த்தமிழ் வளர்கின்ற தமிழ் வளரும் தமிழ் மூணு காலத்துக்கு பொருந்துச்சுன்னா அது வினைத்தொகை. ஓமை தொகை, ஓமை தொகை வந்து இது கிடையாது. ஏன்னா இது வந்து என்ன அப்படின்னா அன்மொழி தொகை. எப்படி அன்மொழி தொகை அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா பொற்றொடி, ஓகேங்களா? பொற்றொடி. தொடி அப்படின்னா வளையல், தொடி அப்படின்னா என்ன சொல்லுவோம்? வளையல். அப்போ பொன்னாலாகிய வளையல அணிஞ்ச பெண், அணிந்த பெண் வந்து வந்தாள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ அன்மொழி தொகைன்னு நம்ம சொல்லுவோம். சரியா? அடுத்தது அப்போ நமக்கு பொருந்தாது ஆப்ஷன் பி பொட்டொடி வந்தால்ன்றது அண்மை அன்மொழி தொகை. இங்கே ஓமை தொகை கொடுத்துருக்காங்க. ஸோ தப்பு. நெக்ஸ்ட்டு தவறான பொருத்தம் எதுன்னு கேட்குறாங்க. தவறான பொருத்தம் பார்க்கலாமா? திங்கள்னா மாதம் ரைட்டு. அடுத்தது ஓடுனா மேற்கூரை ரைட்டு. அறம்னா ஆயுதம் கொடுத்துருக்காங்க.
ரைட்டு. நகை அப்படின்னா மெய்ப்பாடு. நமக்கு தவறான பொருத்தம் ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு பொருந்தாத சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். இதெல்லாமே கண்ட்ரியில் வரும், இதெல்லாமே ஸ்டேட்டில் வந்து வரும். ஓகே, நெக்ஸ்ட்டு சொல்ல பிரித்து பொருந்தாத தொடரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. காநடை. இந்த கால்நடைன்றது என்ன சொல்லலாம்னா காலால் நடக்கிறது. நம் பிரித்தா அப்படி தான் வந்து வரும். ஆனால் இவங்க வந்து விலங்குகள்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் சி வந்து நமக்கு தவறு. அடுத்தது பொருந்தாத சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சேலம் மாங்கனி நகரம், திருவண்ணாமலை தீப நகரம், மதுரை தூங்கா நகரம். சிவகாசி நம்ம என்ன சொல்லுவோம்? குட்டி ஜப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சிவகாசியை நம்ம என்ன சொல்லுவோம்? குட்டி ஜப்பான். முத்து நகரத்தை நம்ம என்ன சொல்லுவோம்? தூங்கா நகரம். தூத்துக்குடியை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? முத்து நகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ நமக்கு தவறானது என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி, பொருந்தாத சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பொருந்தாத சொல்லுன்னா தெலுங்கு அப்படின்னா நமக்கு என்ன வரும்? மூன்றுன்னு வரும். ஓகேவா? தெலுங்கு அப்படின்னா நமக்கு மூன்றுன்னு வரும். மூறுன்றது கன்னடத்தில் வந்து வரும். மூறுன்றது எதில் வரும்? கன்னடத்தில் வந்து வரும். தெலுங்குனா மூன்றுன்னு வரும். இந்த மூறுன்றது கன்னடத்தில் வரும். தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ இது மூணும் கரெக்டு. நமக்கு ஆப்ஷன் டி தப்பு. அடுத்தது இதில் தவறான இணை என்னன்னு கேட்குறாங்க. பேதையர் அப்படின்னா அறிவு இல்லாதவங்கள தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பேதையர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ஆப்ஷன் டி தவறு. அடுத்தது பொருந்தாத சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இந்த பனி அப்படின்னு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா குளிர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? அந்த பனின்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வேலைன்னு சொல்லி படிச்சிருப்போம். அப்போ நமக்கு பொருந்தாது என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி. இந்த புல் பறவை ரைட்டு, இந்த புல் இந்த புல் ரைட்டு, பறவை அப்படின்னா பறப்பது ரைட்டு. இப்போ இந்த பனினா குளிர்ச்சி, இந்த பனினா வேலை. அப்போ நமக்கு தவறானது ஆப்ஷன் டி. அடுத்தது தவறான இணை தான் கேட்குறாங்க. இந்த பறவைக்கும் இந்த பறவைக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா இந்த பறவை அப்படின்றது உங்களுக்கே வந்து தெரியும், பறக்கிறது. இந்த பறவை அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? கடல், நீர்நிலையை குறிக்கிறது. இது உயிரினத்தை குறிக்கிறது. ஸோ இதுதான் நமக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த பனி வேலை தெரியும், ஆளினா கடல் தெரியும், நாவாயினா கப்பல்னு தெரியும். ஸோ அப்போ ஆப்ஷன் டி நமக்கு தவறு. அடுத்தது பொருந்தாத சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பொருந்தாத சொல் கண்டுபிடிக்கிறது? வடக்குனா வாடை காற்று ரைட்டு, தெற்குனா தென்றல் காற்று ரைட்டு, மேற்குனா கோடை காற்று ரைட்டு. கிழக்குனா என்ன காற்று வரும்? கொண்டல் காற்றுன்னு சொல்லி வரும். கிழக்கு அப்படின்னா கொண்டல் காற்று. ஓகே, கோடை காற்று அப்படின்னா மேற்குன்னு வந்து வரும். ஸோ அப்போ நமக்கு பொருந்தாது என்ன? Option D. கிழக்குனா கொண்டல் காற்றுன்னு வரும், மேற்கு அப்படின்னா கோடை காற்றுன்னு வரும். அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம பொருந்தாத எதை சொல்லலாம்? ஆப்ஷன் டியை வந்து நம்ம சொல்லலாம். அடுத்தது செங்காந்தாள் அப்படின்னா என்னது? உண்மை தொகைன்னு கொடுத்துருக்காங்க. தப்பு. ஏன் இது தப்பு அப்படின்னா செங்காந்தாலை நம்ம எப்படி பிரிக்கலாம்? செம்மை கூட்டல் காந்தால்னு சொல்லி பிரிக்கலாமா? அப்போ மை விகுதி மறைஞ்சு வந்ததுன்னா என்ன? பண்பு தொகை. அப்போ ஈஸியாக நம்ம என்ன போட்டுடலாம்? அப்போ இது பண்பு தொகை. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஓமை தொகைன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ தவறானது அப்படின்னா நம்ம இதை வந்து சொல்லலாம் செங்காந்தாள். வீசும் தொண்டல் வினைத்தொகை, ஏன்னா மூன்று காலத்துக்கு பொருந்தி வருது. மலர்கை ஓகே. சாரப்பாம்பு இரு பயிர், சிறப்பு பேர் முன்னாடியும் பொது பேர் பின்னாடியும் ஒன்று வந்திருக்கு.
அப்போ ஆப்ஷன் டியும் கரெக்டு. இப்போ நமக்கு தப்பு என்னது? ஆப்ஷன் ஏ தான் தப்பு. அடுத்தது பொருந்தாத இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. தகழி அப்படின்னா அகல் விளக்கு ரைட்டு. இடராரி அப்படின்னா துன்பக்கடல் ரைட்டு. சுடர் ஆழியான் அப்படின்னா ஒளிமிகு சக்கரத்தை உடைய திருமாலை குறிக்கும்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். சிவபெருமான் கிடையாது. அப்போ ஆப்ஷன் சி தப்பு. வெய்ய கதிரோன்னா வெப்ப கதிர்வீச்சும் சூரியன், இதுவும் ரைட்டு தான். ஓகேங்களா? அடுத்தது பொருந்தாத இணை. இதில் பொருந்தாத இணை எப்படி சொல்கிறதுன்னு சொல்கிறேன். இந்த கோலாட்டம் இருக்கு இல்லையா, இதில் எப்படி பொருந்தாத இணை போட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த கோலாட்டம் எடுத்தீங்க அப்படின்னா இதில் கோல் அப்படின்றது என்னது? மெய்யெழுத்து. மெய்யெழுத்து வந்து வந்திருக்கு. ஆட்டம், இது வந்து கோல் கூட்டல் ஆட்டம் பிரிப்பீங்க. ஆட்டம்ன்றது நமக்கு உயிரெழுத்து வந்திருக்கு. இது மெய்யெழுத்து, இது உயிரெழுத்து. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? மெய் முன் உயிர் வந்து வந்திருக்குன்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? மெய் முன் மெய் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது தப்பு. அப்போ மெய் முன் நமக்கு என்ன வந்திருக்கு? உயிர் தான் வந்திருக்கு. அப்போ நமக்கு தவறானது என்ன அப்படின்னா இதுதான் நமக்கு தப்பாக பிரித்து கொடுத்துருக்காங்க. அப்போ ஆப்ஷன் டியை வந்து நம்ம சொல்லலாம். மெய் முன் மெய் கிடையாது, மெய் முன் உயிர் வந்து வரும் கோலாட்டம்ன்றது. சரிங்களா? ஓகே. நெக்ஸ்ட்டு பொருந்தாத சொல்ல கண்டுபிடிக்கணும். ஓகேவா? திங்கள் அப்படின்னா மா மாதம் ரைட்டு தான். மெய் அப்படின்னா உண்மை ரைட்டு தான். பகலவன் அப்படின்னா கதிரவன் ரைட்டு தான். பொய்மை அப்படின்னா என்ன வரும்? மெய்மைன்னு சொல்லிட்டு ஆப்போசிட் ஆப்போசிட்டாக கொடுத்துருக்காங்க. ஆப்போசிட் சொற்களை கொடுத்துருக்காங்க. பொய்மைக்கு என்ன மீனிங்னு கொடுக்காம எதிர் சொற்களை கொடுத்துருக்காங்க. அப்போ ஈஸியாக நம்ம ரிஜெக்ட் பண்ணிடலாமா? ஆப்ஷன் டி தான் பொய்மை மெய்மைன்னு சொல்லி ஆப்போசிட்டாக கொடுத்துருக்காங்க. சரி ஓகே, நமக்கு ஆப்ஷன் டி தான் வந்து வராதுன்னு சொல்லி ஈஸியாக நம்ம ரிஜெக்ட் பண்ணிடலாம். ஓகே காய்ஸ், இதோட Part-2 video வந்து முடியுது. இன்னும் ஒரு சிக்ஸ் பேஜஸ் இருக்குது. சிக்ஸ் பேஜஸ் வந்து நாளைக்கு நான் வீடியோஸ் வந்து போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.